ஓம் சாந்தி. ஞானப்பூக்களில் தலைப்பு குணதானம் தொடர்ச்சி. ஒவ்வொரு நற்குணமும் ஞானப்பூக்களே. உதாரணமாக ஒரு குணம் எடுத்து பார்க்கலாம். அன்பு என்ற குணம் தலை சிறந்தது. எல்லா குணங்களின் அரசி அன்பே. கடவுள் அன்பே சிவம். இவ்வாறெல்லாம் பரம்பொருளை போற்றுகிறோம். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கும், மகாதேவனாக விளங்கும் பரம்பிதா சிவ பரமாத்மா அன்பின் கடலாக விளங்குகிறார். உடலே இல்லாதவர் வெறும் ஆத்மாவாகவே பரம்பொருளாக, உயர்ந்ததிலும் உயர்ந்த பொருளாக, மாறாதவராக, குணங்களின் கடலாக, சுரங்கமாக நான் இருக்கிறேன். உருவத்தில் ஒரு புள்ளி வடிவமாக, குறிப்பாக அணுவை காட்டிலும் மிகச்சிறிய புள்ளி வடிவமாக இருப்பதை மக்கள் அணுவிலும் அணுவாக இரு என்பதற்கு பதிலாக என்னை அணு அணுவிலும் இருப்பதாக சர்வ வியாபியாக கூறிவிட்டனர். அணுவிலும் அணுவாக அவ்வளவு சிறிய புள்ளியாக இருக்கிறேன் என்று கூறுவதற்கு பதிலாக அணு அணுவிலும் இருப்பதாக கூறிவிட்டனர். இங்கு இரண்டு முறை சொன்னதற்கு காரணம் தெளிவான விளக்கம். எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பதாக புரிந்துவிட்டனர். அவ்வாறே கூறியும் கொண்டிருக்கின்றனர். பொருளே மாறிவிட்டது. ஒரு குணம் எடுத்து சற்று பார்ப்போம். அன்பு. அன்பு என்பதில் இருவகை உண்டு. ஒன்று எல்லைக்குட்பட்ட அன்பு, தேக உணர்விலிருந்து எழுவது. இந்த அன்பு நிலையற்றது, எதிர்பார்ப்பு கொண்டது, சுயநலம் கொண்டது. நீ கொடுத்தால் நான் கொடுப்பேன். தன் காரியம் நடைபெறும் வரை மட்டுமே இருக்கும். சில இடங்களில் அந்தஸ்து, அழகு, பணம் பார்த்து அன்பு காட்டுவது, உள்ளொன்று வைத்து புறமொன்று உயிருக்குயிரான நட்புடையவர் போல நடித்து அன்பு காட்டுவது, இப்படிப்பட்ட பொய்யான அன்பை கண்டு உயிர்கள் வெறுத்து உறவுகள் கூட அப்படி அப்படியே ஒதுங்கி நிற்கின்றன. உண்மையான அன்பு கிடைக்காதா என்று ஏங்கி நிற்கின்றன. இத்தருணத்தில்தான் இறைவனும் உயிர்கள் மேல் கருணை கொண்டு சத்தியமான அன்பை பொழிய வந்துள்ளார். அந்த அன்பிலே நனைந்து நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகி உருகி ஆனந்த கண்ணீரில் சொரிந்து சொரிந்து அனுபவங்கள் என்ற அன்பின் முத்துக்களை அவரிடம் இருந்து நீங்களும் பெற வேண்டும் என்ற என்றே இதனை அவர் மடியிலிருந்து உங்களுக்கு எழுதுகின்றேன். என் கோபம் என்ற அக்னி எல்லாம் அவருடைய அன்பின் பொழிவால் உருமாறி சாந்தியும் தூய்மையும் சத்தியமும் நிறைந்த அன்பின் அலைகளாக மாறியது. அன்று முதல் எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உணர்வில் வந்து உறுதிமொழி எடுத்தேன். இனி யாருக்கும் பொய்யான அன்பு காட்ட மாட்டேன் என்று. சொல்லில் இனிமையும் அன்பும் மரியாதையும் கொண்டுதான் செயல்படத் தொடங்கினேன். இதனால் ரொம்ப பணிவாக எளிமையாக நடந்து கொள்வதால் அவமரியாதை கூட சந்திக்க நேர்ந்தது. பரவாயில்லை. அன்பு கடலின் பார்வை நம் மீது சதா விழுந்து கொண்டிருக்கும் போது பிறரிடம் ஏன் எதிர்பார்ப்பு தேவை? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எங்கு நிறைய எதிர்பார்ப்பு உள்ளதோ அங்கு நிச்சயம் ஏமாற்றம் உண்டு. மனம் அழும். எனவே எதிர்பார்ப்பு என்ற முள்ளை எடுத்துவிட்டால் நமக்கு எங்கேயும் எப்போதும் சந்தோஷமே. எல்லார் மனதிலும் நமக்கு ஸ்பெஷல் இடம் உண்டு. கடவுள் மனதில் இடம் தானாகவே கிடைத்துவிடும். வீட்டிலும் வெளியிலும் சமுதாயத்திலும் எல்லாருக்கும் இறைவன் நமக்கு கொடுத்த, நம்மிடம் அவர் காட்டிய அன்பை நூறு பர்சன்ட் ஒரிஜினல் நெய் போல அது. அவரைப் போலவே தேகப்பற்றை நீக்கி ஆத்துமாவின் உண்மையான அன்பிலிருந்து எல்லா ஆத்மாக்களுக்கும் அன்பு என்ற ஞான பூக்களை ஆசீர்வதிப்போம். வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு நிறைய குணங்கள், தெய்வீக குணங்கள் என்ற ஞான பூக்களை பறித்திடுவோம். வாருங்கள். ஓம் சாந்தி.